இப்போ அமித்ஷா வந்தாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தார்.
ம்.
யாரும் அவரை சட்டை பண்ணவே இல்லை. அவர் யார் யார்கிட்டயும் கூப்பிட்டாரு. அண்ணாமலையிலேருந்து ஒருத்தர், பழனிசாமியிலேருந்து ஒருத்தர் கூட, ஒரு எதிர்கட்சி அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் கூட அவர் போய் பார்க்கல.
ம்.
நீ கூட்டணிக்கு வரலன்னா நாங்கள் தனியாக நிற்போம் அப்படின்னு அப்பாவது பழனிசாமி மசிக்கிறாரான்னு பார்க்க. பழனிசாமி ஒன்றும் மசிக்கிற மாதிரி தெரியலையே, நீ எக்கடை கட்டு போட்டு போயிட்டு. அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணியெல்லாம் கிடையாது, வேணா 4 சீட்டு 3 சீட்டு வேணா கேட்டு வாங்கி கேட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவ்வளோ சக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்தோம் யாரும் ஒரு மரியாதை கூட வந்து பார்க்கலையே அப்படிங்கிற. முதல்ல அமித்ஷா வந்தாக்கா அத்தனை பேரும் வரிசையில் போய் நிற்பாங்க. சில பேரை பார்ப்பேன், மாதிரி பல பேரை வெளியே துரத்துவார். அந்த காலமெல்லாம் மலையேறி போய் இவர் காத்துக்கிட்டு இருக்காரு, வர்றதுக்கு ஆள் இல்லை. அவங்க கூட்டணியில் இருக்கிற யாருமே எந்த பதிலுமே சொல்லலையே.
ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மரியாதை, ஒரு இன்சிக்னிஃபிகண்டா சட்டம் செய்யாம அசட்டை அலட்சியம் பண்ணியிருக்காங்க.
ம். பட் இல்ல இவர்
அமித்ஷாவை அலட்சியம் பண்ணியிருக்காங்க. ஆட்டி தூக்கி அடிச்சு வந்து விஷயம் தெரியாம பண்ணுது. கவர்னர் தான் அதுக்கு வேந்தருங்கிறது தெரியாம போய் அவர் ஒரு ஐபிஎஸ்ங்கிறீங்க, அவருக்கு அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் பண்ணிவிட்டாரு.
ம்.
இந்த சீமானும் விஜய் யாருக்கிட்ட தான் போய் சேர்றதா இருக்காங்க? யாரு பார்த்தாலும் என் கட்சிக்கு வந்துருவாங்க, என் கட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்னன்னே புரியலையே. அவங்க ரெண்டு பேரும் என்ன கட்சி நடத்துறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. யார் பார்த்தாலும் என்கிட்ட விஜய் வந்துருவாரு, என்கிட்ட சீமான் வந்துருவாருன்றாங்க. அவங்களுக்குன்னு ஒண்ணுமே கிடையாதா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மோசமான பழமொழி, ஊருக்கு ஒருத்தி யாருக்கு நாடுவான். இந்த ரெண்டு பேரும் யாருக்கிட்ட தான் போய் சேர போறாங்கன்னு தெரியல. எல்லாமே திமுக பண்ணுதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் ஏன் கட்சி நடத்துறீங்க? விட்டு போக வேண்டியதானே. உங்க கட்சியில இருக்கிற கூட்டணியை கூட திமுக தான் கலைக்குதுன்னாக்கா அப்புறம் நீ ஏன் கட்சி நடத்துற? அவ்வளவு பலவீனமான கட்சி நீன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் சண்டைக்கு போற? போய் நீ உங்க திமுகவோட சேர்ந்துக்க.
சார் வணக்கம். சார், திரு அண்ணாமலை அவர்களுடைய இது ஒரு லேட்டஸ்ட் பிரஸ் மீட். அதுல வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்க பிரதமர் மோடியிடம் நீங்க கடிதம் எழுதியதாக, இந்த மாதிரி அதிகமான சீட் பார்கெயின் நீங்க வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து எழுதியதாக நமக்கு தகவல்லாம் வந்துச்சுன்னு கேட்கும்பொழுது, நான் ஏன் எழுதுறேன், எனக்கு அது அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி உதாசீனமா பேசுறாரு. பேசிய பிறகு சீட் கேட்பது சம்பந்தமா கேட்கப்பட்ட பொழுது, நான் வந்து அதிகமா வந்து என்னைய பொறுத்த மட்டும் நான் வந்து இதை என்டிஏ, அதாவது கூட்டணி ஆட்சின்னு நான் கூட சொல்ல மாட்டேன், இதை வந்து பிஜேபி ஆட்சின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் இந்த கூட்டணியில நான் ஆஸ் அ பிஜேபி கார்டு அதிகமான இடங்கள்ல வந்து நான் நிக்கணும் அப்படின்னு தான் நான் விரும்புவேன் அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. தொடர்ந்து தலைமை மாற்றத்துக்கு பிறகு சில கருத்துக்களை வந்து கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்களை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிடுறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இப்போ அமித்ஷா வந்தாருங்க,
ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு. யாரும் அவரை சட்டை பண்ணவே இல்லை.
அவர் யார் யார்கிட்டயும் கூப்பிட்டாரு. அண்ணாமலையிலேருந்து ஒருத்தர், அது பழனிசாமியிலேருந்து ஒருத்தர் கூட, ஒரு எதிர்கட்சி அவங்க கூட்டணியில் இருக்கிற ஒருத்தர் கூட அவர் போய் பார்க்கல.
ம். ம், ம்.
சுத்தமாக அவங்க கட்சிக்காரர்கிட்ட மாத்திரம் திமுக ஒழித்து கட்டுவேன் அது இதுன்னு வீரவசனமெல்லாம் பேசிவிட்டு கிளம்பி போயிட்டார்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் அவருக்கு புரிஞ்சது என்னன்னா, நம்ம வந்தால் நமக்கு ஒரு சட்ட ஒரு எவ்வளோ சக்தி வாய்ந்த அமைச்சராக இருந்தோம், யாரும் ஒரு மரியாதை கூட வந்து பார்க்கலையே அப்படிங்கிற. முதல்ல அமித்ஷா வந்தாக்கா அத்தனை பேரும் வரிசையில் போய் நிற்பாங்க. சில பேரை பார்ப்பேன் மாதிரி பல பேரை வெளியே துரத்துவார். அந்த காலமெல்லாம் மலையேறி போய் இவர் காத்துக்கிட்டு இருக்காரு, வர்றதுக்கு ஆள் இல்லை. காலாவதி ஆகிப்போச்சு, நிலைமை மோசம் ஆகிப்போச்சு.
ம். ம், ம்.
அதுக்கு தான் இவரை விட்டு சொல்லியிருக்காங்க, தனியாகவே நிற்போம். பழனிசாமிக்கு மிரட்டல், நீ கூட்டணிக்கு வரலன்னா நாங்கள் தனியாக நிற்போம் அப்படின்னு. அப்பாவது பழனிசாமி மசிக்கிறாரான்னு பார்க்குறது. பழனிசாமி ஒன்றும் மசிக்கிற மாதிரி தெரியலையே, நீ எக்கடை கட்டு போட்டு போயிட்டு இருக்காரு.
ம், ம்.
அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, கூட்டணியெல்லாம் கிடையாது, வேணா 4 சீட்டு 3 சீட்டு வேணா கேட்டு வாங்கி கேட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அது இன்னைக்கு அவர் இந்த தடவை அவர் மதுரை வச்சுட்டு அமித்ஷாவினுடைய மக்களுடைய இது மனப்போக்கம் அதை தெளிவாக காட்டிடுச்சு. பிஜேபிங்கிறது தென்னாட்டில் இல்லைங்கிறதுக்கு அமித்ஷா வந்து எந்த வகையிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தலைங்கிறது அவருடைய மதுரை வச்சுட்டு தெளிவாக காட்டிடுச்சு.
ம், ம், ம். ம், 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 ம்.
டெஸ்பரேட்டாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஓ!
கடைசி நிமிஷத்தில் என்ன பண்ணுறது, எதையாவது பண்ணி எப்படியா மிரட்டி யாராவது நம்மளோட கூட்டணி சேர்த்தணுங்கிற நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க.
ம், ம்.
அதுக்கு முந்தின கூட்டத்திலேயே பழனிசாமி காட்டிவிட்டார், வரல அவர்.
ம், ம்.
வர்றியா இல்லையான்னாரு, வர முடியாது.
அண்ணாமலை அவர்கள்.
அண்ணாமலை இருக்கிறவரில் தலைவராக இருக்கணும்னு வர முடியாது. உடனே ஒரு பொய் செய்தியை போட்டார், வழக்கப்படி அவருடைய வழக்கம், அண்ணாமலை நீக்கப்பட்டு விட்டார்.
ம், ம், ம். ம், ம்.
அதை பார்த்த உடனே இவர் வந்தார்.
ம், ம்.
பார்த்தா அண்ணாமலை தான் தலைவர், ஏமாத்தினார்.
தலைவர். ஆமா. <laughs>
இதே தானே வேலை அவருக்கு, அமித்ஷா பேசுறது பொய்யுங்கிறது.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சு, அவர் சரி தன்னை மிரட்டி இது பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டார்.
ம். ம்.
போய் 2 நாள் கழிச்சு சொன்னார், கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் நிற்போம், உனக்கு இஷ்டம் இருந்தால் 4 சீட்டு கொடுக்குறோம், சேரதை வந்து சேரதை வந்து சேராட்டி போ அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்போ தான் அமித்ஷாவுக்கு தெரிஞ்சது, ஓ படிப்படியாக நம்ம நிலைமை மோசத்துக்கு போயிட்டு இருக்குது.
ம், ம்.
இப்போ இந்த சமயத்தை இந்த மதுரை வச்சுட்டு பிறகு மோசத்திலிருந்து படுமோசத்துக்கு போயிட்டாருன்னு தெரிஞ்சது.
ஓகே.
அதுக்கு தான் அண்ணாமலையை விட்டு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு பார்க்குறாரு. ஏதாவது பதில் கிதில் யாராவது கொடுக்குறாங்கன்னு பார்க்குறேன். யாரும் அதுக்காக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியல.
ம், ம்.
உங்கள் மாதிரி ஊடகங்களை தவிர வேறு யாரும் அவர் பேச்சுக்கு மரியாதை கொடுத்த மாதிரி தெரியல.
ம், ம். ஓஹோ! இப்போ அண்ணாமலையினுடைய இந்த செயல்கள் வந்து மற்றொரு கோணத்திலும் பார்க்கப்படுகிறது. இப்போ எதிரணிகள்லாம் ஓரணியில இருந்தா தான் திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட் குடுக்க முடியும். இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரு, நாம தனிச்சு நிக்கணும். நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கணும். ஏடிஎம்கே திமுக, அதிமுக தொங்கு சதைகளா இருக்கக்கூடாதுன்ற பாணியில அவர் பேசுறாரு. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல இது அட்வான்டேஜ் டூ டிஎம்கே. இப்ப டிஎம்கேக்கு தான் மறைமுகமா அண்ணாமலை அவர்கள் வேலை செய்றாரு. அவரோட ஒவ்வொரு செயல்பாடுகளும் அப்படிதான் இருக்கு அப்படின்ற மாரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கே சார்.
குற்றச்சாட்டு இல்லைங்க, அதுதாங்க அரசியல்.
ஓ! டிஎம்கேக்கு சாதகமா தான் இருக்காரா?
ஆமாம், இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, அவங்க கூட்டணியில் எந்த வகையான சலசலப்பையும் காணும்.
ம்.
நீங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறீங்க. திருமாவளவன் போயிடுவார், kantharaj போயிடுவார், வேல்முருகன் போயிடுவார், யார் யார் பேரையோ சொல்றீங்க. அரசியலில் இருக்கவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. அவங்க பேரெல்லாம் சொல்லி சொல்லி என்னென்னமோ நீங்களும் தான் எழுத்து பார்த்துக்கு ஒன்றும் நடக்கலையே.
ம், ம்.
அவங்க கூட்டணி எப்பவும் போல போயிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இவங்க கூட்டணியில தானே யாரும் வரக்கூட மாட்டேங்கிறாங்க. முதல்ல இவங்க கூட்டணியில யார் இருக்கான்னே தெரியலையே. பாமக இருக்குதா, தேமுதிக இருக்குதா, இல்லை அதிமுக இருக்குதா, தினகரன் இருக்காரா, யார் இருக்கிறா?
ம். ம்.
தினகரன் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு பாஜக அணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. மற்ற யார் சொல்லியிருக்கிறா? அமித்ஷாவுடைய வந்து இவ்வளோ பேசுனதுக்கு பிறகு கூட அவருடைய கூட்டணி கட்சிக்காரர்கள் ரியாக்ட் பண்ணவே இல்லை.
ம்ஹ்ம்.
அவங்க கட்சிக்குள்ளார இருந்தானே பதில் வந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
அண்ணாமலை தானே பேசிக்கிட்டு.
ம், ம்.
அவ ஒரு பழனிசாமியோ பன்னீர்செல்வமோ சசிகலாவோ திருமாவளவனோ அவங்க கூட்டணியில் இருக்கிற யாருமே எந்த பதிலுமே சொல்லலையே.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மரியாதை, ஒரு இன்சிக்னிஃபிகண்டா சட்டை செய்யாம அசட்டை அலட்சியம் பண்ணியிருக்காங்க.
ம். இப்ப இல்ல இவர்
அமித்ஷாவை அலட்சியம் பண்ணியிருக்காங்க.
இல்ல அண்ணாமலையோட அஜெண்டா தான் என்ன சார்? அவருக்கு என்ன தேவை? டிஎம்கேவுக்கு ஃபேவரபிளா இந்த அளவுக்கு வந்து தன்னுடைய கூட்டணியினுடைய அந்த ஃபார்முலாவா இருக்கட்டும், 2024ல கூட அவர் வந்து ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் வச்சிருந்தா இந்த 40-40 வெற்றி பெற்றிருக்க முடியாது. அதை தொடர்ந்து அவர் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல வந்து அந்த சாட்டை தூக்கி அடிச்சது எல்லாமே டிஎம்கேக்கு அட்வான்டேஜா போறதுல இவருடைய ஹிடன் அஜெண்டா என்ன சார்?
சாட்டி தூக்கி அடிச்சு வந்து விஷயம் தெரியாம பண்ணுது. கவர்னர் தான் அதுக்கு வேந்தருங்கிறது தெரியாம போய் அவர் ஒரு ஐபிஎஸ்ங்கிறீங்க, அவருக்கு அந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் பண்ணிவிட்டாரு.
ம்.
அப்புறம் வந்து அமித்ஷா வேற இந்த தடவை மதுரை மீட்டிங்கில் நல்லா பயமுறுத்திட்டாரு.
ம்.
இவர் பேரை சொல்லும் போதெல்லாம் கைத்தட்டல் அப்படியே விசுலும் கைத்தட்டலும் இது பண்ணி அமித்ஷா கிட்ட சொல்லிட்டார், உன்னோட நான் பெரிய தலைவன் காட்டியிருக்கேன்.
ம், ம்.
அமித்ஷா அதை பார்த்துட்டாரு, சார் நம்மளோட பெரிய தலைவர்னு அவரை ஏற்றுக்கிட்டார். அதனால தான் அவர்கிட்ட இதை கொடுத்துருக்காரு. இது என்னன்னாக்கா பழனிசாமியை பயமுறுத்துறது, அந்த அதிமுக காரர்களை பயமுறுத்துறது, நாங்கள் தனியாகவே நிற்போம்னு எதுக்காக பதில் சொல்கிறாங்களான்னு பார்க்கறதுக்கு பார்க்குறாங்க.
ஓ! ஓ! உங்கள நான் டிபெண்ட்ஸ் பண்ணி இல்ல. எங்களுக்கு நாங்களும் வந்து ஓ!
நாங்களே நிற்போம், என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா பழனிசாமி அதை கேட்டால் பயந்துருவாருன்னு பார்க்குறாங்க.
ஓஹோ!
அது பழனிசாமி 2 நாள் கழித்து பார்ப்போம், அதுக்கு ஏதாவது ரியாக்ஷன் இருக்குதான்னு பார்ப்போம்.
ம். ம். ம், ம், ம்.
இதுக்கு அண்ணாமலை இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஏதாவது ரியாக்ஷன் இருக்குதான்னு பார்ப்போம்.
ஓ! இப்ப இவரு பேச வைக்கிறதே நீங்க அமித்ஷாவ தான் வந்து புட்டிய விட்டு ஆழம் பார்க்கிறாருன்ற மாரி.
அமித்ஷா சொல்லியிருக்காரு, இப்படி மிரட்டி பாரு, நான் மிரட்டம் வந்து அவனுக்கு ஒன்றும் மடியில, அதனால் நீ இந்த மாதிரி சொல்லு, தனியாகவே நிற்போம், எங்களுக்கு கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லிப்பாரு, என்ன பண்ணுறாங்க பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு.
ஓஹோ! ம். ம், ம். ம், ம். சில இன்னும் இடதுசாரி பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு கோணத்திலும் இந்த பார்வைகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா அண்ணாமலை அவர்கள் தலைமையை நீக்கிய பிறகு அவர் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார். அவர் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி புதிய கட்சியையோ அல்லது ஒரு ஃபேக்ஷனையோ அவர் உண்டாக்க போகிறார் என்ற ஒரு தகவலை வந்து கூறுகிறார்கள். தமிழ் மாநில பிஜேபி அல்லது ஏதேனும் ஒரு புதிய கட்சி உதயமாக்குவதற்கு வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அதில் சீமான், விஜய் இவர்களெல்லாம் உள்ளடக்கி களமாக போகிறார் அப்படின்ற ஒரு தகவலை அண்மை காலமாக பத்திரிகையாளர்கள்லாம் வந்து சொல்லிட்டு வர்றாங்களே, இந்த எண்ணமும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கா? தன்னை வந்து தேசிய தலைமை உதாசீனப்படுத்தியதனுடைய எதிரொலியா?
எனக்கு ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லணும்.
ம்.
இந்த சீமானும் விஜய் யாருக்கிட்ட தான் போய் சேர்றதா இருக்காங்க?
யார் பார்த்தாலும் என் கட்சிக்கு வந்துருவாங்க, என் கட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு என்னன்னே புரியலையே.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன கட்சி நடத்துறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. யார் பார்த்தாலும் என்கிட்ட விஜய் வந்துருவாரு, என்கிட்ட சீமான் வந்துருவாருன்றாங்க. அவங்களுக்குன்னு ஒன்றுமே கிடையாதா? ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மோசமான பழமொழி, ஊருக்கு ஒருத்தி யாருக்கு நாடுவான்ற. இந்த ரெண்டு பேரும் யாருக்கிட்ட தான் போய் சேர போறாங்கன்னு தெரியல. யாரு கேட்டாலும் என்கிட்ட சீமான் வந்து சேருவார், விஜய் வந்து சேருவார்.
ம்.
சீக்கிரமா சொல்லுங்கப்பா. இது வந்து வலதுசாரிகள் வந்து தன்னுடைய கட்சிக்கு ஆதரவு தரத்துக்கு எடுக்கிற முயற்சிகள்.
ம். ம்.
இன்னைக்கு வரலும் பழனிசாமி ஒன்றும் சட்டம் கூட பண்ணல. இவ்வளவு அமித்ஷா வந்துட்டு 3 நாள் ஆச்சு, பழனிசாமி கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனும் இல்லை.
ம். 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 ம்.
அவங்க கிட்ட இருக்கிற மற்ற உதிரிக்கு பாமக கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷன் இல்லை. பாமக ஒரு அரசியல் கட்சியாக நான் பார்க்கல இப்போ. அது அப்பா அம்மா கட்சி, அது கட்சியா இல்லையான்னே தெரியல.
ம்.
செயற்குழு இல்லை, பொதுக்குழு இல்லை, நிர்வாகிகள் இல்லை, இப்போ தலைவர் யாரும் செயலாளர் யாரும் ஒன்றுமே பொருளாளர் யாரும் யாருமே இல்லாமல் அது அரசியல் கட்சியாக ஒரு கம்பெனியாக என்னன்னே தெரியல.
ம்.
பாமக ஒதுக்கிடுது. தேமுதிக வழக்கப்படி யார் ராஜ்யசபா கொடுப்பீங்களோ எங்களை என்ன கொடுப்பீங்களோ அதை பேரத்தில் உட்காந்துங்க. இவங்களை தவிர வேறு யார் இருக்கிறா? அவங்க யாருமே வந்து பாஜக, இவங்கெல்லாம் பாஜக கூட்டணி இருந்தவங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் யாருமே இல்லையே, உறுதியாக சொல்ல முடியல.
ம். ம். ம்.
அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஒரு சில யாரோ ஒரு கட்சிக்காரர் யாரோ பேசினாரு
ஆமா. மத்திய அமைச்சர் l murugan கூட சொல்றாரு, திமுக கூட்டணி கட்சியில நாங்க பேசிட்டு தான் இருக்கிறோம், வந்துருவாங்க அப்படின்றாரு.
அப்படியெல்லாம் அவர் ஆசைப்படுறாரு.
ம்.
ஆக இவங்க கூட்டணியில் யாரும் இல்லை, இவங்க கூட்டணியில் இருந்தவங்களாம் வெளியே போயிட்டாங்க.
ம். ம்.
திமுக இருக்கிற கட்சிக்கிட்ட போய் எங்கள் கூட்டணிக்கு தான் காலை வாரி விட்டுடுச்சு, உன் கட்சியில் கூட்டணியில் தான் ஒரு ஆளை எனக்கு இரவல் கூடன்னு திமுக கிட்ட கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு கட்சியை அனுப்பி விடுங்களேன், உங்கள் கட்சி எவ்வளோ பேர் இருக்காங்களோ ஒரு கட்சி எங்களுக்கு அனுப்புங்களேன் அப்படின்னு கேட்குறாரு.
ம்ஹ்ம்.
அவ்வளோ.
ஓ!
ஏன்னா இவங்ககிட்ட யாருமே சேரலை, அனாதையாக நிற்கிறோம்.
ஆஹ. ம்ஹ்ம்.
ஒரு சின்ன கட்சி ஒன்று எங்களுக்கு சப்போர்ட்டாக எங்கள் கூட்டணியில் சேர்றதுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாதுன்னு திமுக பார்த்து கேட்குறேன்.
ம். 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 ம்.
ஸ்டாலின் கவனிக்கலாம், ஒரு தேசிய கட்சி இந்த அளவுக்கு பரிதாபமாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு சின்ன கட்சியை அனுப்பிச்சி விட்டா அவங்களுக்கு ஆகும்.
ம். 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 அண்ணாமலை அரசியல் எதிர்காலத்தை நீங்க எப்படி சார் கணிக்கிறீங்க?
அண்ணாமலையெல்லாம் எதை வச்சாலும் பொழைச்சிக்கலாம். அவருக்கு நிறைய தொழில்கள் இருக்கு.
ஓஹோ!
சினிமாவில் நடிச்சிருக்காரு, சினிமா எடுத்திருக்கிறாரு, வார் ரூம் வச்சுருக்காரு, அது எதையோ பொழைச்சிக்குவார்.
ம். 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 ம்.
அப்புறம் பெட்ரோல் பாம் வெடிகுண்டெல்லாம் பண்ணுவார். அப்புறம் கணுக்கால் தண்ணியில் ஓடுற போட்டெல்லாம் செய்வார். இவ்வளோ தொழில்கள் அவருக்கு இருக்குது.
ம். ம்.
அப்புறம் செங்கல் வியாபாரம் பண்ணுறாரு.
ம். ம்.
இவ்வளோ தொழில் இருக்கும்போது எதையா பண்ணி பொழைச்சிக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். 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 இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கு. திமுக தான் வந்து அண்ணாமலையை வந்து இயக்கி, அந்த கூட்டணியை வந்து ஏதேனும் ஒரு சலசலப்பை உண்டாக்கி, அதை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அலையன்ஸ உண்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திமுக தான் அண்ணாமலை இயக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
எல்லாமே திமுக பண்ணுதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் ஏன் கட்சி நடத்துறீங்க?
விட்டு போக வேண்டியதானே.
ம்ஹ்ம்.
உங்க கட்சியில் இருக்கிற கூட்டணியை கூட திமுக தான் கலைக்குதுன்னாக்கா அப்புறம் நீ ஏன் கட்சி நடத்துற? அவ்வளோ பலவீனமான கட்சி நீன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் ஏன் சண்டைக்கு போற?
ம்ஹ்ம்.
போய் நீ உங்க திமுகவோட சேர்ந்துக்க, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
எது கேட்டாலும் நல்ல காலம் இந்த விமான விபத்துக்காரன் ஸ்டாலின் சொல்லல,
ம்ஹ்ம்.
எல்லாத்துக்கும் திமுக திமுகன்னு சொல்லும் போது ஆக உன்னால கையால் ஆகலைங்கிறது நீயே ஒத்துக்கிற.
ம்.
எங்க கூட்டணியை ஒழிச்சு விட்டாருன்னு சொல்ற, உனக்கே வெக்கமான இல்லை?
ம்.
அவ்வளோ பலவீனமான ஒரு இதாக வச்சுக்கிட்டு இருக்கிற நீ அசிங்கமா இல்லை? கூட்டணி ஆட்சி நடக்காதுன்னு சொல்ற, உன் கூட்டணியில் யார் இருக்கிறா? முதல்ல அதை உறுதிப்படுத்து. அந்த கூட்டணியோட போய் சேர்த்து, ஆக உன் கூட்டணியெல்லாம் சேர்த்து உன்னை காலாவாரி விட்டுடுச்சு. திமுக காரர்கிட்ட போய் கேட்குறேன், எனக்கு ஒரு கட்சியை இரவல் கொடு, என்னையை காப்பாற்றுன்னு கேட்குறேன்.
ம்.
அதுதான் அர்த்தம்.
ம், ம். Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அஇஅதிமுக தலைமையிலான இந்த கூட்டணி, நீங்க சொன்னது போல ஒரு ஃபார்ம் ஆகல எந்த கூட்டணியுமே. ஒரு பக்கம் பாமகல கடுமையான உட்கட்சி பூசல் அதி உச்சத்துல இருக்கு. தேமுதிகவும் அங்க அதிருப்தியில இருக்காங்க. அதே போல யார் யாரெல்லாம் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டார்களோ அவர்கள் எல்லாம் வந்து இப்படி இருக்காங்க. அப்ப என்னதான் சார் ஆகும்? இந்த 2 பேர் தான் கூட்டணியோட வந்து சந்திப்பாங்களா? நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
முதல்ல பாஜக வந்து பல விஷயங்களை செய்யணும். செஞ்சு கூட்டணி ஒன்று முதல்ல ஃபார்ம் பண்ணணும்.
ம், ம்.
இவங்க வந்து பிக் பிரதர் ஆட்டிடியூட் எடுத்தால் நடக்காது.
ம், ம்.
இங்கே பிக் பிரதர் வந்து அதிமுக தான் அவங்க கூட்டணியில்.
ம்.
அதிமுகவுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதையை கொடுத்தீங்கன்னா, பழனிசாமி கொடுக்குற மரியாதையை கொடுத்தீங்கன்னா அவர்கிட்ட தான் சொல்லுகிற அளவில் யாரோ இருக்காங்க, கட்சின்னு சொல்லுகிற அளவில் அவர் ஒருத்தர் தான் இருக்காங்க. மற்றபடி இன்னைக்கு வந்து பாமகங்கிறது ஒரு கட்சியாகவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செயற்குழு இல்லை, பொதுக்குழு இல்லை, தலைவர் இல்லை, செயலாளர் இல்லை, பொருளாளர் இல்லை, யாருமே இல்லை.
பொதுச் செயலாளர் இல்ல.
ஆமாம், காந்தராஜ் கட்சி விட்டு இணைக்கப்பட்டார் அப்பா, காந்தராஜ் கட்சியை எடுத்துக் கொள்ளப்பட்டார் மகன்.
ஆ.
கேட்கறதுக்கு ஆளே காணோம். ஒரு நேற்று முளைச்ச கட்சி கூட பொதுக்குழுவில் வைத்து விவாதித்த பிறகு காந்தராஜை நீக்கி விட்டோம்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இந்த ஒரு கட்சி தான் அப்பா வந்து நீக்கி விட்டேன், யாரை வேணாலும் அவர் நீக்குவார், உடனே யாரை வேணாலும் ஒரு சேர்த்துக்குவார்.
ம். ம், ம்.
ஆக அது ஒரு அரசியல் கட்சியாகவே இல்லை, குடும்ப கட்சி. அவங்க குடும்பத்தில் இருக்கிற சொந்தக்காரர்களும் வெளியே அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி போயிடுச்சு. ஆக அது இல்லை, அது அரசியல் கட்சியாகவே இல்லை. தேமுதிக வந்து ராஜா என் சொந்தக்காரருக்கு யாருக்கா ராஜ்யசபா கொடுத்தாக்கா அவங்களோட சேர்ந்துக்கிறேன்னு அவங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. அதிமுக கொடுக்கலன்னா நாங்கள் திமுக வாழ்கன்ட்டாங்க. ஒரு நிமிஷம் கூட ஓய்வு எடுக்கலையே ஆசா இது பண்ணலையோ, அந்த அளவுக்கு இருக்குது.
ம், ம்.
அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திராவிட இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு கட்சிகள் தான், திமுக அல்லது அதிமுக தான். அவங்க தான் சொல்லணும், கூட்டணியில் இருக்கிற இல்லை உனக்கு இவ்வளோ சீட்டு, இவ்வளோதான் இது என்னுடைய ஆட்சி கீழே இருக்கிறதா தான் இல்லாட்டி போகணும், அவங்க தான் சொல்லணும்.
ம். ம், ம், ம்.
நீ மொட்டை தலையை வச்சுக்கிட்டு பூ முடிச்சுக்கிறேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
முதல்ல தலைமுடி வளரட்டும், அட்லீஸ்ட் ஜவுரியாவது வச்சுக்க, அதை கூட காண முடியும். முதல்ல உங்கள் கூட்டணியை ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசலாம்.
ஓகே சார், நிச்சயமா திரு அண்ணாமலை அவர்களுடைய லேட்டஸ்ட் பிரஸ் மீட் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.